விஜய் சார்லாம் வரும்போது பெருமையாக இருக்குது. அவருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து வராரு. ஏன்னா பாலிட்டிக்ஸுன்றது உண்மையான மீனிங்காக பாலிட்டிக்ஸ்ன்றது டிஃப்ரெண்ட். அவங்க எல்லாம் என்னென்னா பொதுநலம் என்ன அதை கற்றுக்கலாம். அது நான் வந்து உண்மையிலே இப்போ பொதுநலம் அப்படின்றத கற்றுக்கிட்டேன். குப்பை போடக்கூடாது, சும்மா பேச சொல்கிறேன். என் வீடை சுற்றி என்ன நடக்குதோ அதை சொல்கிறேன் நான். அதனால் இதில் வந்தது நல்லது தான். பொது அறிவாவது வரும், நமக்கு டெவலப் ஆகும். இங்கே குடியிருக்கும் பத்திரிகையாளர் அன்பர்களுக்கும், இந்த படத்தின் தயாரிப்பாளர் அன்பு சகோதரர் ராஜேஷ் அவர்களுக்கும், அவருடைய அடுத்த படத்துக்கு கதாநாயகனாக இருக்கக்கூடிய சையத் அவர்களுக்கும், இந்த படத்தில் நான் உண்மையிலேயே இவனை நான் சொல்லணுன்னு தான் எனக்கு ரொம்ப ஆசை. சையதுக்கு அடுத்தப்பில் உட்காந்துருக்கேனே, அவன் தான் இந்த படத்தில் வில்லன் மாதிரி செஞ்சுருக்கான். நான் நடிக்க நான் நடித்த படத்தில் கடைசி தோட்டால். ஆனால் இவன் வந்து அப்பவும் வந்து என்கிட்ட வந்து அழுதான் ராட்சசனில். இல்லைடா, ராட்சசனில் வந்து இவன் வந்து என்னென்ன மூஞ்சி தெரியாமல் பண்ணிட்டாங்க, இப்படியே பண்ணிட்டாங்க என்னென்னு அப்பவும் அழுதான். இப்போ எங்களை அழ வச்சான் இந்த படத்தில். அது மாதிரி நல்ல ஒரு அற்புதமான ஒரு நடிகர். மேலும் யார் வந்துருக்காங்க? ஆ கடைசி தோட்டாவுடைய இயக்குனர் நவீன் அவர்கள், உங்களுக்கெல்லாம் என்னுடைய வணக்கங்களை கூறி, இப்போ இந்த இடத்தை கொடுத்திருக்கும் அம்பிகா எம்பயர் நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி, இந்த படம் வந்து கடைசி தோட்டம் வந்து பிரம்மாண்டமான படம், அந்த படம் இந்த படம்லாம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. கதைக்கு தேவையானதை எடுத்திருக்காரு. ஆனால் எடுத்தது பூரா கொடைக்கானல், பாண்டிச்சேரி, இப்படி தான். எந்த பிளேஸுமே it is not a very cheap place. அது ரொம்ப அற்புதமான விஷயம் என்னென்னா, அதில் எல்லோரும் வாடகைக்கு ரெசார்ட்டுக்கு வந்து தங்குவாங்க. அதில் தான் கதை. அந்த ரெசார்ட்டில் தங்குறதுக்கு ஒவ்வொரு பேராக வரணும்ல. இப்போ சங்கர் கணேசன் பையன் எல்லாருமே வரணும். அதை திடீர்னு ஒரு மர்டர் ஒன்று நடந்துடும். மர்டர் நடந்ததுனால இன்வெஸ்டிகேஷன் போகும்போது தான் வனிதா வந்துடும். Vanitha is done excellent role. இதில் ரொம்ப பிரமாதமான ரோல் வந்து வனிதா செஞ்சுருக்கு. And she is also one of the pillars of the subject. நல்லா பண்ணியிருக்காங்க. என்ன ஒன்றுன்னா, நான் எல்லாரையுமே வந்து நீங்கள் என்ன போடுறதுக்கு ஏதாவது விஷயம் வேணுமேன்றதுக்காக சொல்கிறேன் இதை.
ப்ரொமோஷனுக்கெல்லாம் வரணும் இவங்கெல்லாம். சி ப்ரெஸ்ஸில் இருக்கிறவங்க வந்து சீப்பு கிடையாது. ப்ரெஸ்ஸில் போய் நம்ம போய் பேசுகிறதுனால நமக்கு என்ன வரப்போகுதுன்னா, எதிர்காலத்தில் நம்ம வாழணும்னா இந்த காலத்தில் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணித்தான் ஆகணும். ப்ரெஸ்ஸுக்கு மரியாதை இல்லைன்னா அப்புறம் என்ன இருக்குது? அவர் வாண்டடாக சொல்கிறாரு, sir press meet sir press meet மாதிரி வச்சுருக்கோம் சார், வந்துருங்க சார்னா. எனக்கு வந்து இது ஃபிஃப்டியத் இயர் இல்லையா, எனக்கு உடம்பு சரி சும்மா ஏரியா, நீ வேறு நான் வெளியே வெளியே வேலைக்கு போகிறேன்னா இவர் என்ன செய்ய முடியும்? But my look out is I must come. If I am free நான் வந்துடுவேன் ப்ரெஸ் மீட்னா. அதனால் உங்களை நாங்கள் மதிக்கிறோம், எங்களை நீங்கள் மதிக்கிறீர்கள். நீங்கள் இல்லை என்றால் நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லை என்றால் நீங்கள் இல்லை. இப்படித்தான் நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். நாங்கள் இல்லைன்னா உங்களுக்கு செய்தியே கிடையாது. அதே போல் நம்ம எல்லாருமே உடன் பிறந்த சகோதரர்கள் மாதிரி பழகி கொண்டிருக்கிறோம். அஃப்கோர்ஸ் இப்போ காலங்கள் மாறிப்போச்சு. ஆனால் இப்போவும் இப்போ எனக்கு ஒரு சிலரை தெரியுது, இது ஒரு சிலரோட பேசுகிறோம்னா இப்போ சத்யாலேருந்து மணியனன்லேருந்து எல்லாரோடையும் உட்காந்து இப்போ கட்டி பிடிச்சி பேசிக்கிட்டு இருந்தோம்னா நாங்கள்லாம் அவ்வளோ நெருக்கமாக இருந்தவர்கள். கொஞ்சம் பேர் இல்லை, இருந்தாலும் இப்போ தேவி மணியனெல்லாம் என்னை எப்போ பார்த்தாலும் நல்லா பேசுவார். இருந்தாலும் ப்ரெஸ்ஸுன்னா உடனே நம்மளை வந்து எடக்கூடமாக எழுதுவாங்கன்னு நினைக்கவே கூடாது. எடக்கூடமாக எழுதுனா தான் செய்தி. இங்கே இந்த ஊரில் சொல்கிறேன், எடக்கூடமாக எழுதுவாங்க. எழுதினாலும் நமக்கு ஒரு பெரிய பாப்புலாரிட்டி. அதில் நம்ம நல்லது பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் அவங்க எழுதுவாங்கன்னு இல்லை, கெட்டதையும் எழுதுவாங்க, நல்லதும் எழுதுவாங்க, ரெண்டுத்தையுமே எழுதுவாங்க. அதனால் இந்த இந்த படத்தை பொறுத்தளவில் இது ஒரு சின்ன படம் அப்படின்லாம் நினைக்காம படத்தினுடைய நாட்டு பாருங்கள், எவ்வளோ எக்ஸலண்ட்டாக நவீன் அதை ட்ரீட் பண்ணியிருக்கான். இந்த கதையை செலக்ட் பண்ணி எடுத்த ராஜேஷ் ஆகட்டும், ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. ஒரு இது வந்து முதல்ல எனக்கு ஒருத்தர் சொன்னது, ஒரு ஆப்பிள் ஜூஸ் வாங்கி நாலு பேருக்கு பிரித்தா அது தப்பு இல்லைல்ல, ஆனால் ஒரே ஆப்பிள் ஜூஸ் வாங்கி பதினாறு பேருக்கு பிரித்தா தான் தப்பு அப்படின்னு சொன்னார். அது எதுக்கு சொன்னார்னு தெரியல, இப்போவும் அதை தான் ஞாபகம் வந்துக்கிட்டே இருந்தது. பட் அது கரெக்டான விஷயந்தான். ரொம்பவும் சிக்கனம் பண்ணால் படம் கெட்டு போயிடும். அது மாதிரி ராஜேஷ் அவர்கள் இந்த படத்தை வந்து நல்லபடியாக எடுத்திருக்காரு. அண்ட் நவீன் அவர்கள் வந்து ரொம்ப எங்களுக்கெல்லாம் சிரமம் இல்லாமல் நாங்கள்லாம் நடித்தோம். ஒன்று கொடைக்கானல் இடம் ஒன்று இருக்குது, இருந்தால் கூட ஒர்க்குன்னு வரும்போது கொஞ்சம் கஷ்டம்தான். It was difficult. நல்லா பண்ணார். அண்டு என்னுடைய அத்தனை நன்றிகளும் ராஜேஷ்க்கும் டைரக்டர் நவீனுக்கும் சொல்லிக்கொண்டு இதில் கலந்து கொண்டிருக்கும் சையத் அவர்கள், அவர் வந்து அடுத்த படத்துக்கு ஹீரோ, இன்னொரு படத்தில் ஹீரோ பண்ணியிருக்காரு. இருந்தாலும் அவர் வந்து இதில் வந்திருக்காரும் போது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது என்று கூறி அத்தனை பத்திரிகைக்காரர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காட்டியிருக்காங்க. நீங்கள் நாயகனா பண்ணுறீங்களா இல்லை வில்லனா பண்ணுறீங்களா
கதையின் நாயகன், கதாநாயகன் அல்ல, கதையின் நாயகன் தான். அதை நான் ஒத்துக்கிறேன்.
சார்? அப்புறம் வந்து நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு வருத்தப்பட்டிருந்தீங்க, எனக்கு ஜோடியே கொடுக்க மாட்றாங்க படத்துலன்ட்டு. இந்த படத்தில் உங்களுக்கு ஒரு ஜோடி வேறு கொடுத்துருக்காங்க.
எப்படிங்க
ரொம்ப நாளாக நீங்கள் வருத்தப்பட்டிருந்தீங்க ஜோடி தரலன்ட்டு.
ஜோடி எனக்கு கொடுக்கலையா? இதில் வந்து நான் நல்லவனாக நடிச்சிருக்கேன், அதான் என் பெரிய விஷயம். நான் ரொம்ப நல்லவன். இது வரைக்கும் ஒரு ஒரு ஜோடியோடு போய் பாட்டு பாடினதோ கொண்டதோ இதெல்லாம் இல்லை. இதில் எல்லாம் வச்சுருக்காப்புல, எல்லாமே மாற்றிட்டார் எனக்கு கம்ப்ளீட்டாக. இதில் ரொம்ப குவைட்டாக பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனால் ஒரு ஜோடி ஒன்று கொடுத்துருக்காரு. அதுலேயும் ஃப்ளாஷ்பேக்கில் தான் ஜோடி, நேர் சப்ஜெக்டில் ஜோடி கிடையாது. எஸ்
அண்ணா, முந்திலாம் நீங்கள் வில்லனா நிறைய படம் நடிச்சீங்க. இப்போ வந்து இந்த பிசாசு, ஜட்ஜா நடிக்குது, இந்த மாதிரி வந்து நெகட்டிவ் இல்லாமல் நல்ல கேரக்டர் நடிக்கிறீங்க. உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு? வில்லனா நடிக்க பிடிச்சிருக்கா, அந்த மாதிரி கேரக்டரா?
சரி, நான் நடிக்க வந்து வச்சுருக்கேன். இனிமேல் எது இது பிடிச்சது அது பிடிச்சதுன்றதெல்லாம் கிடையாது. எதாக இருந்தாலும் நடிச்சு தான் ஆகணும். ஏன்னா நடிகராக வந்துட்டோம். வரும்போது இப்போ இவர் சொல்கிறார் கதாநாயகன், எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. நான் படம் பார்த்தேன், கதாநாயகனில் கதையின் கரு எங்களுக்கு எங்களுக்கு எங்கள் எங்கள் சைடில் மாட்டிக்கிச்சு, அதுக்கேற்ற மாதிரி எடுத்திருக்காரு. அதனால் இது இவ்வளோ நாள் வில்லனா பண்ணீங்களே, இப்போ நீங்கள் கதாநாயகனா பண்ணியிருக்கீங்களேன்னு யாரும் கேட்க முடியாது. ஏன்னா இது இவர் செஞ்ச தப்பு, சாமிநாதன் செஞ்ச தப்பு. சும்மா எப்போ பார்த்தாலும் கதாநாயகன் கதாநாயகன் கதாநாயகன். நான் சொன்னேன் இப்போ கூட, ஐயோ கதாநாயகன் இல்லை, one of the main characters, அவ்வளோதான். நல்லா இருக்கு படம். அதில் வனிதா விஜயகுமார்லாம் பிரமாதமாக செஞ்சுருக்காங்க. பட் இருந்தாலும் நீங்கள் சொல்கிறதுல வந்து ஒரு பெரிய சமாச்சாரம் இருக்குது. எப்படின்னா, எனக்கு பொம்பளைங்களை கொடுத்துட்டாங்கன்னா இதுதான் செய்வாங்க, ரேப் பண்ணுறோம். நல்ல கண்ணிலே பார்க்க முடியாது. நான் கெட்ட கண்ணில் தான் எவ்வளோ நாள் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் நல்ல கண்ணில் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
சார், உங்களுடைய ஐம்பதாவது இயர், இந்த படத்துக்கு பேரே கடைசி தோட்டம், அதாவது முடிய போகுது அப்படின்ற அர்த்தம். இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அதெல்லாம் நான் பார்க்குறதே இல்லைங்க. நீ நான் பார்க்குறது இல்லை. இப்போ நீங்கள் சொல்கிறதுனால நான் யோசிப்பேன், ஓ கடைசி தோட்டம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சினிமாக்காரனுக்கு சாவே கிடையாதுங்க. செத்த கூட நீங்கள் படமாக எடுத்து காசாக்குறவன் தான் சினிமாக்காரன். இப்போ புரட்சித் தலைவருடைய ம மரண ஊர்வலத்தை எவ்வளோ பேர் எடுத்து எவ்வளோ பேர் போட்டிருக்கோம் இல்லையா? பேரறிஞர் அண்ணாவை போட்டதை விட புரட்சித் தலைவர் அதிகமாக போட்டிருக்கோம், புரட்சித் தலைவர் அம்மாவை அதிகமாக போட்டிருக்கோம். என்னென்னா சினிமாக்காரன் கொஞ்சம் ஆடட் அட்ராக்ஷன் அதில். அதனால் நமக்கு சாவலையும் வாழ்வு உண்டு. அதனால் இது கடைசி தோட்டாடணும்னு இப்போ நீங்கள் சொன்ன உடனே தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. ஓ, ஐம்பதாவது படம், அதனால கடைசி தோட்டம். ஐம்பத்தொன்னில் நடித்தா ஒத்துக்க மாட்டீங்களா? என்ன ஒத்துக்குவீங்கள?
ஐம்பது வருஷம் சினிமாவில் கற்றது என்ன, பெற்றது என்ன? நாற்பது ஆண்டுகள் அரசியலில் கற்றது என்ன, பெற்றது என்ன?
நாற்பது ஆண்டு கால அரசியலில் கற்றது நல்ல பொது அறிவு, பெற்றது கெட்ட பேர். இது ஐம்பது ஆண்டு கால சினிமா உலகத்தில் பெற்றதும் கற்றதும் எல்லாமே அதே தான். பெற்றது நான் வந்து ஆயிரம் ரூபாயில் ஆரம்பித்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கன்னட படம் நடித்தேன். அப்போ வந்து எனக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம். ஆயிரம் ரூபாயிலேருந்து இப்போ எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கேன்றதை நானே பார்த்து ஆச்சரியப்படுறேன், பிரமிக்கிறேன். இது ஒரு இவ்வளோ நாள் இருந்திருப்போமான்றது நான் நீங்கள் சொன்ன மாதிரி அது டவுட்டு எனக்கு. பட் இருந்தாலும் இப்போ வந்து எனக்கு இதுதான் லைஃப் ஆகிடுச்சு. கற்றது வந்து இங்கேயும் பின்னாடி குத்துறது இருக்குது, சினிமாவில் நிறைய இருக்குது. அதெல்லாம் மீறி ஈறி தாண்டி வரணும். இல்லாததை அப்படி பொல்லாததை சொல்கிறது அதெல்லாம் வந்து சினிமாவில் உண்டு. அது கொஞ்சம் அதெல்லாம் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டா then we will be quiet. இப்போ நான் நான் கொஞ்சம் பிக் மவுத். நான் நான் எப்போ பெருசாக பட்டுன்னு அடிச்சிருவேன். அது எனக்கு வியாதி இருக்கக்கூடாதுன்றதுக்காக அப்படி சொல்கிறது, பேசுகிறது அதே பழகிடுச்சு. இப்போ எதையும் பிடிச்சி வச்சு பேச தெரியாது. இப்போ நான் வந்து வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னால் இவருக்கு ஒரு வேலை இல்லைடா போல இருக்குது, வீட்டுக்கு போகிறாருன்னு சொல்லுவாங்க. நாங்கள் என்ன செய்வோம், ஸ்டுடியோக்கு போகிறோங்க அப்படின்னா ஏதோ ஷூட்டிங் இருக்குது போல இருக்குன்னு நினைப்பாங்க. ஷூட்டிங்கே இருக்காது. அதனால் இதெல்லாம் கற்றது. ஏன்னா cinema is a good world. ஏன்னா
Sir, நீங்கள் பல ஆண்டு காலம் அரசியலில் இருக்கீங்க, சினிமாவிலையும் இருக்கீங்க. இப்போ வந்து இவர் வந்து டே ப்ரொடியூசர் வந்து மியூசிக் டைரக்டர், இப்போ வந்து ப்ரொடியூசராக மாறிட்டார். நிறைய பேர் வந்து ஹீரோவாக வந்து ப்ரொடியூசராக வராங்க, ப்ரொடியூசராக வந்து ஹீரோவாக வராங்க. அது இப்போ எப்படி பார்க்குறீங்க? அதே மாதிரி வந்து விஜய் சாரும் வந்து சினிமாவிலேருந்து அரசியல் போயிட்டார். நீங்கள் அரசியலில் பல காலமாக இருந்திருக்கீங்க. அதை பற்றி உங்களோட ஒரு ரெண்டு சில வார்த்தை.
நாங்கள் அரசியலேருந்து வெளியே வரும்போது அவர் உள்ளே வர்றாரு, அது நான் நினச்சது உண்டு. விஜய் சாருக்கு ஏஜ் இருக்குது இல்லை, அதனால் எனக்கு வந்து அரசியலில் வந்து நாற்பது ஆண்டு கால சர்வீஸ் இருக்குது. அப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு, இதில் இருக்கிற குட்ஸ் அண்ட் பேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேணாம், இது எதுக்கு எல்லாரையுமே நம்ம நம்மளும் ஒழுங்காக இருக்க மாட்டோம். நானும் நல்லவன் கிடையாது. அதனால் நான் பெஸ்ட்டு வே ஒதுங்கி இருக்கிறது நல்லதுன்னு ஒதுங்கணும். அப்போ விஜய் சார் உள்ளே வர்றாரு, பெருமையாக இருக்குது. விஜய் சார்லாம் வரும்போது பெருமையாக இருக்குது. அவருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து வராரு. பப் ஏன்னா பாலிட்டிக்ஸுன்றது உண்மையான மீனிங்காக பாலிட்டிக்ஸ்ன்றது டிஃப்ரெண்ட். அவங்க எல்லாம் என்னென்னா பொதுநலம் என்ன, அதை கற்றுக்கலாம். அது நான் வந்து உண்மையிலே இப்போ பொது நலம் பண்ணுறதை கற்றுக்கிட்டேன். குப்பை போடக்கூடாது, ஸோ பேசாக சொல்கிறேன். என் வீடை சுற்றி என்ன நடக்குதோ அதை சொல்கிறேன் நான். அதனால் இதில் வந்தது நல்லது தான். பொது அறிவாவது வரும், நமக்கு டெவலப் ஆகும்.
அண்ணா, எத்தனையோ படத்தில் அமைச்சராக நடிச்சிருக்கீங்க. நிஜ வாழ்க்கையில் எம்எல்ஏ மாத்திரம் தான் நீங்கள் அமைச்சர் ஆகல, அந்த வருத்தம் உங்களுக்கு இருக்கா?
எப்பா நீங்கள் பத்திரிக்கை என்ன இப்படி கேட்டால் நான் என்ன செய்கிறது? அமைச்சராக்கிறது கட்சியினுடைய தலைமையை பொறுத்து இருக்குது. நமக்கு அந்த அளவுக்கு தகுதி இல்லாமல் இருந்திருக்கலாம். எம்எல்ஏ ஆகிற அளவுக்கு தான் இவருக்கு கரெக்டு, அப்படி இருக்கலாம். இவ்வளோ வருஷம் நடிச்சிருக்கேன், ஐம்பதாவது வருஷத்தில் போய் இவர் போய் கதாநாயகன் நீங்கள் தாங்க நீங்கள் தாங்க கதாநாயகன் சொல்கிறாரு. அது மாதிரி யாராவது சொன்னோம் சொல்லணும், நம்மளை ஆக்கணும். We are depend இல்லை, இண்டிபெண்ட் கிடையாது. எஸ்,
தொடர்ந்து அரசியல் கருத்துக்களை கூறுவீங்களா? அரசியல்லேருந்து ஒதுங்கி இருந்தாலும் அரசியல் விமர்சனம் பண்ணுவீங்களா?
நான் தான் முதல்ல சொன்னேன், என் வாயால் கட்டுருவேன்னு சொன்னேன். உங்களுக்கு சும்மா இருக்க மாட்டேன். ஏதாவது கேட்பீங்க, உங்கள் பேர் என்னன்னு கேட்டால் உங்கள் நியாயம். உங்கள் பேர் ஏன் ராதாரவி நீங்கள் கேட்பீங்க. ப்ரெஸ்ஸில் மட்டும் புத்திசாலித்தனமாக தான் கேட்பீங்க. அப்போ அதுக்கு நான் ஒரு ஏடா கூடமாக ஒரு விஷயத்த சொல்லணும். அதனால் இதெல்லாம் கருத்துக்கள் எல்லாமே சொல்லுவோம். I'm I'm also a voter. நானும் ஓட்டு போடுறவன், எனக்கு உரிமை இருக்குது. அது எந்த இங்கே வந்து இப்போ விஜயமா கூட விஜய் வந்து அவர் இதை ஆதரிக்கிறேன்னு அவர் திமுகவுக்கு போயிட்டாருன்னு சொல்லிட்டாங்க. முதல்ல அவர் பேசும்போது திமுக காரங்களாம் திட்டினாங்க, இப்போ பாராட்டுறாங்க. அதல்ல. அதனால் இதில் வந்து கருத்துக்கள் சொல்லிக்கிட்டே தான் இருப்போம், டெஃபினட்டாக வாங்கி கட்டிக்கிட்டே இருப்போம். அதில் ஒன்றும் நான் தான் சொன்னேனே, நான் இல்லைங்க, கட்சியிலேயே இல்லையே, எந்த கட்சியிலையும் இல்லை. இப்போ அதான் சொல்கிறார் அவர் கருத்து ஏன் கேட்க மாதிரி சொல்லணும், கருத்துக்கள் சொல்லுவேன். என் கருத்துக்கள் ஒர்க் அவுட் ஆகும்போது பார்ப்போம். டெஃபினட்டாக I will tell.
கட்டுறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே அமௌண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், நான் ஒரு கோடி நீ ஒரு கோடின்றாங்க. ஆனால் கடைசி வரையும் அதை எழும்பவே இல்லை. லாஸ்ட்டாக வந்து ரஜினி வந்து நான் பார்க்குறேன் அந்த பில்டிங்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெறும் கம்பி துருப்பிடிச்சி தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் அந்த பொறுப்பெல்லாம் இருந்திருக்கீங்க, இன்னமும் அப்படியே நிலைமை தான் நீடிக்குது.
இருந்திருக்கேன், இப்போ இல்லையே. நான்
இல்லை அந்த இடத்துல இருந்தீங்கல்ல, நடிகர் சங்கத்தில் நீங்களும் ஒரு ஆ
இருந்திருக்கேன். அம்மா அதுக்கு என்ன செய்ய முடியும்? இப்போ இல்லையே. இன்னொரு அட்மினிஸ்ட்ரேஷன் அது எனக்கு தெரியல, எனக்கு தெரியாது.
இல்லை சரியாக நடக்குதா?
எனக்கு அந்த பக்கமே நான் போகிறதில்ல. I don't know what is what they are டூயிங்கிறது எனக்கு தெரியல. பட் பூச்சி முருகன், கார்த்திக் இவங்கெல்லாம் இருந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். டெஃபினட்டாக it will come out well. அது ரஜினி சாரை போய் பார்த்துருக்காங்கன்னு போட்டிருந்தாங்க. அப்போ அவர் நான் வந்து பார்க்குறேன்னு சொன்னார்னு சொன்னாங்க. நான் இருக்கும்போது ஒரு வாட்டி இப்படி தான் தேவர் தேவர் ஃபிலிம்ஸ் அந்த படம், பாட்டுக்கு ஒரு தலைவன், அதில் இருக்கார் அவர் ஹீரோ, டபுள் ஆக்ஷன் பண்ணுவார், சுகா சினிமாலாம் இருக்கும்.
அதிசயம்.
இல்லை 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 Thevar films office இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி தானே தியாகராஜன் சார் வீடு. அந்த வீட்டில் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்தது. ரஜினி சார் நடிச்சிட்டு இருந்தார். போய் நான் என் காரில் கூப்பிட்டு போனேன் நடிகர் சங்கத்தை பார்க்குறதுக்கு. அவர் சுற்றி பார்த்தார், கரெக்டாக அப்படியே தான் இருக்குது,
இன்னமும் சார்.
அப்படியே தான் இருந்தது நடிகர் சங்கம். அதுக்கப்புறம் தான் சரத்குமார் வந்தார், அவர் இடித்தார். நாங்கள்லாம் இடித்து பிளான் பண்ணி பெருசாக கட்டலான்னும் போது இந்த பத்திரத்தை அடகு வச்சுட்டாங்கன்னு இவங்க சொன்னாங்க. எதையோ ஒன்று சொல்லி தானே ஜெயிக்கணும். இப்போ திமுக ஜெயிச்சதுக்கு எல்லோரும் சொல்கிறாங்க, நிறைய அவங்க சொன்னதெல்லாம் நடத்தவே இல்லை சார், ஆனால் ஜெயிச்சிட்டாங்க. அது ஜெயிக்கிறதுக்கு தானே சொல்கிறது, நம்புறது நம்பாதது நம்ம கையில் இருக்குது. இதைத்தான் அங்கே செஞ்சோம். சரத்குமார் நல்லா நடத்தினார், பாவம் அவருக்கு கெட்ட பேர் அதில். பட் எனியோ அதில் சொல்லும் போது ராதாரவிக்கு அதிகமான வாய், ராதாரவி எல்லோரும் திட்டுறார், அதனால தான் ஒரு வாட்ஸ்அப்பில் ஒருத்தர் பேசியிருக்கார். அதை பற்றி கவலையே படல. அவங்களுக்கு என்ன செய்தி போகணுமே, அன்றைக்கி அந்த வாட்ஸ்அப்பு வேலையாகணும்னா யாரையாவது பற்றி சொல்லணும், எடிட்டிங் போடுவாங்க. அதனால் they do it, we appreciate that.